Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மகா இருந்துட்டு ஐஸ்வர்யாக்கு கால் பண்ணி தன்னோட ப்ரெக்னன்சியை பற்றி சொல்கிறாங்க. சூப்பர் மகா, நான் இதை தான் எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக நீ ப்ரெக்னென்ட் ஆயிருப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன்னை செக் பண்ண சொன்னேன். நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டியா, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் ரொம்பவே சந்தோஷமா மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யாக்கு பயங்கர வயிறு வலி. ஐயோ மகா, எனக்கு வயிறு வலிக்குது மகா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. மகா இருந்துட்டு அக்கா என்னாச்சுக்கா, அக்கா என்னாச்சு, ஆஹ் ஐயோ எனக்கு வயிறு வலிக்குது மகா அப்படின்ற மாதிரி கத்திட்டே இருக்காங்க ஐஸ்வர்யா இருந்துட்டு. அதுக்கப்புறம் மகா இருந்துட்டு கோடீஸ்வரி கிட்ட போயிட்டு ஐஸ்வர்யா அக்காக்கு வயிறு வலிக்குதாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கோட போய் சொல்றாங்க. ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதறி போய் ஐஸ்வர்யாவை பார்க்க போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யாவை டக்கு டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போன உடனே அட்மிஷனும் போட்டுடுறாங்க. போட்ட உடனே டாக்டர்ஸ் எல்லாருமே ரொம்பவே பதட்டமா எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, டாக்டர் இருந்துட்டு கொஞ்சம் கஷ்டம் தான், பேபி இருந்துட்டு தலை திரும்பல, ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட குடும்பம் பயங்கர ஷாக்கோட இருக்கிறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு எப்படியாவது குழந்தை பிறக்கணும், ரெண்டு உயிரையும் ரெண்டு உயிரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஐஸ்வர்யாவுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தை சத்தம் கேட்டதுமே வீட்டுல இருக்கிற எல்லாருமே பயங்கர சந்தோஷம். ஒரு பேர குழந்தைய பார்க்க போறோமே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி ஒரு பக்கம், மகா இருந்துட்டு சித்தி ஆக போறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. உள்ள போனதுமே நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட குழந்தைய தொட்டு, இங்க பாரு மகா, எனக்கு குழந்தை பிறந்துருச்சு மகா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா இருந்துட்டு மகா கிட்ட சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல் குழந்தைய வெளியே கொண்டு வந்து எல்லார்கிட்டயும் காட்டுறாங்க. காட்டின உடனே பயங்கர சந்தோஷம் எல்லாருக்குமே. ஆஹ் இந்த சந்தோஷத்தை எப்படி கொண்டாடுறதுன்னு கூட தெரியாம அவ்வளோ திக்கு திணறி போய் இருக்காங்க சந்தோஷத்துல. அதுக்கப்புறம் என்ன, இந்த விஷயம் இருந்துட்டு சித்ராக்கோ கௌதம்க்கோ தெரிய வருது. தெரிஞ்ச உடனே ஆஹ் குழந்தை பிறந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட புள்ளைய பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் கூட நம்ம கௌதம்க்கு வரவே இல்லை. நம்ம சித்ராக்கும் அந்த எண்ணம் வரல. தன்னோட பேத்தி தான், நமக்கு ஒரு வாரிசு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாமே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அனாமிகா இருந்துட்டு சித்ராக்கு கால் பண்ணி நீங்க வரீங்களா அத்தா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவளுக்கு குழந்தை பிறந்தா எனக்கு என்ன, நான் எதுக்காக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசால்ட்டா சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட அனாமிகா இருந்துட்டு குழந்தை பிறந்த உடனே நீங்கெல்லாம் ஐஸ்வர்யா பக்கம் போயிடுவீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க இப்படி பேசுறீங்களே அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்ன அவ பக்கம் நான் திரும்புறதா, அவளை நான் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன், அவளை பார்த்தா எனக்கு அப்படியேப்பட்ட எரிச்சல் வருது அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் சூர்யாவும் பயங்கர சந்தோஷம்.
தனக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவும் மகாவும் ரொம்பவே கொஞ்சம் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த கோடீஸ்வரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யாவை ஸ்டிச்சஸ் எல்லாம் போட்டு வெளியே வார்டுக்கு மாத்துறாங்க. மாத்தின உடனே நம்ம கோடீஸ்வரி பயங்கர சந்தோஷத்தோட நம்ம கோடீஸ்வரி ஐஸ்வர்யாவை பார்க்க போறாங்க. ஆஹ் என்ன ஐஸ்வர்யா இப்போ ஓகேவா, வலியெல்லாம் கம்மியா இருக்கா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இப்போ ஓகேமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கதையில அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.